ஹாய் ஹலோ நான் அந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறேன்டா. இதுக்கு முன்னால் நான் சேனலில் ஒரு ஆக்ஷன் மாங்கா ஒன்று போட்டுருப்பேங்க. அதை கண்டினியூ பண்ணாமல் விட்டிருப்பேங்க. அந்த மாங்காவோட அடுத்த EPISODE தான் பார்க்க போகிறோம் நண்பா. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். EPISODE ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஹீரோ அந்த மான்ஸ்டரை கொண்டு இருப்பான். அந்த நெக்ரோமென்சர் மான்ஸ்டரை கொண்டது பிறகு நம்ம ஹீரோக்கு ஏதோ இது ஃபீலாகி இருக்கீங்க. எவனோ நம்மளை பார்த்துட்டு இருக்கிறமே நம்ம ஹீரோக்கு ஃபீல் ஆகினொன்று யாராக இருக்கீங்க. இந்த மான்ஸ்டர் ஒரு வேளை உசிரோட இருக்கோ அதில் ப்ரெசன்ட் தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகுதுன்னு நினச்சி அங்கே எவனோ பின்னால் இருந்துட்டு ஒரு கூடி போட்டுட்டு இருப்பான். நம்ம ஹீரோ அங்கேருந்து போய்த்துருவான். அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான், ஏ ஹீரோ கேண்டிடேட்ஸ் அவங்கெல்லாம் நான் கொல்லாம விட மாட்டேங்க அப்படின்னு போட்டு அதில் எவனோ ஒருத்தன் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான் போல என்று ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதோட இங்கெல்லாம் ஹட் பண்ண அந்த மான்ஸ்டரை தூக்கி வந்து போட்டாங்க. அப்போ எல்லோரும் என்ன இது மான்ஸ்டரா அப்படின்னு பேசிட்டு இருக்கலாம். அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான், அந்த மான்ஸ்டரை வந்து ரோயல் கேபிட்டலுக்கு பக்கத்தில் செத்து போய்த்து கிடந்துச்சு, யார் கொண்டான்னு தெரியா, என்ன விஷயம், அதை பார்க்குறதுக்கு தான் நான் ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கேன், எல்லோரும் பயப்படவும் இதை பாருங்கள் மான்ஸ்டரான்னு சொல்லிக்கல. அங்கே ஒருத்தனை காட்டுறாங்க. அவன் அந்த மான்ஸ்டரை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். அவன் கேட்குறான், இந்த மான்ஸ்டரை பற்றி ஏதாச்சும் உனக்கு புரிஞ்சிக்கா, ஏதாச்சும் கற்றுக்கிட்டியான்னு கேட்கல. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த மான்ஸ்டரை பற்றியா நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுல கில்லாடி பார்த்த விலங்குல இந்த மான்ஸ்டர் வந்து எவனோ ஏவி விட்டிருக்கான். இந்த மான்ஸ்டர் அண்டைக்குள்ள நம்ம ஹீரோ இதெல்லாம் பின்னால் வந்து கேட்டுட்டிருக்கான், எது எவனோ ஏவி விட்டிருக்கானா, இது வந்து டிஃப்ரெண்ட் மேஜிக்கானா, எவனோ ஏவி விட்டிருக்கான் அண்டைக்குள்ள அங்கேருந்து ஒருத்தன் கேட்டுட்டிருக்கான். அப்போ இதை வேறொரு ஆள் கட்டுப்படுத்துகிறா சொல்ல வரீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டுட்டு கேட்கல. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த மான்ஸ்டரை வந்து டார்க் மேஜிக்கால் எவனோ ஒருத்தன் கட்டுப்படுத்த பற்றி அவன் வந்து அப்படி அவன் இப்படி அவன் சொல்லிக்கிட்டு அவர் ஏய் ஓவராக பேசாத, உன்னோட வேலை முடிஞ்சு வா போகண்டா, அவனை பிடிச்சி இழுத்துட்டு பேசாத, அவன் ஓவராக பேசிட்டு கேட்கல. அப்போ அவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அந்த மான்ஸ்டரே பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறாங்க. அந்த மான்ஸ்டரை கண் வெளியே வந்து கிடக்கு. நம்ம ஹீரோ பார்க்குறாங்க, ஓ இதுதான் அந்த மான்ஸ்டரை நம்மான கொண்டவங்க யாருக்கும் தெரியாண்டேக்கல. நம்ம ஹீரோக்கு அதே ப்ரெஷர் ஃபீல் ஆகுது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோக்கு எது யாரோ பார்த்துட்டு இருக்கிற மாரி நம்ம ஹீரோவை நம்ம ஹீரோ பார்க்குறான், யாராக இருக்கீங்க இது அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். ஆச்சரியமாக பார்த்தா அந்த டீமன் ஒன்று நம்ம ஹீரோவை பார்க்குற மாரி இருக்கு. நம்ம ஹீரோக்கு உடனே நம்ம ஹீரோ பார்க்குறான், எது என்னைய யாரோ பார்க்குற மாரி அந்த டீமனா அப்படின்னு நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிட்டான். ஏதோ ஒரு டீமன் நம்ம ஹீரோவை பார்த்துக்கிற மாரி இருக்கு தூரத்துலேருந்து. அதை நம்ம ஹீரோ சென்ஸ் பண்ணிட்டு அங்கேருந்து. ஆனால் நம்ம ஹீரோ அதை வெளிக்காட்டிக்கலாமல் இருக்கான். அப்போ அந்த டீமன் சொல்லிக்கிட்டு இருக்கி, ஹ ஹ ஹ உங்களை நான் கவனிச்சிட்டே இருக்கேன் அப்படின்னு டீமன் சொல்லி இருக்கல. அப்போ அவன் சொல்லிட்டு இங்கே அந்த ரெட் அவனை ரெட்டுன்னு கூப்பிட்டுக்கலாம் அந்த சண்டை பிடிச்சிட்ட போய் அவன் சொல்லிட்டான், ஹே அப்போ நாங்கள் அந்த மான்ஸ்டரை கொண்டா தானே எங்களை ஊருக்கு திரும்ப போகலும்டா. அப்போ அந்த கிளாஸ்மேட் சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஓ அவன் சொல்கிற சரி ஹண்டை தான் உருப்படியாக ஒன்று பேசியிருக்கான்ட்டு சொல்லிக்கிட்டு அந்த பொம்பளை கத்திட்டிருக்கா, நான் வீட்டுக்கு போகணும், அட கடவுளே மான்ஸ்டரை கொல்லணுமாண்டெல்லாம் கத்திட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், அவள் சொல்கிறது சரி அந்த மான்ஸ்டரை கொண்டா தான் நம்மளெல்லாம் திரும்ப போகணுன்ட்டு நம்பிக்கிட்டு இருக்கான் அவள். ஆனால் அதில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு, ஆனால் எங்களை திரும்ப அனுப்ப மாட்டான் அவள் அப்படின்ற நம்ம ஹீரோ. அப்போ அங்கே யாரோ வாராங்க.
அப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, ஹே அங்கே பாருங்கள் அந்த சயின்டிஸ்ட் வந்துட்டு அப்படின்ட்டு சொல்லிக்கல. அவ சொல்கிறா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் பாரத்தை கவனிக்கிறதுக்கு அப்படின்ட்டு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு மாதிரி கைண்டாக ஃபீலாக சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அவள் சொல்கிறா, நீங்கள்லாம் பயப்படவே வேணாம், அந்த மாஸ்டர் உங்களுக்கு அட்டாக் பண்ணிக்கிட்டு அதான் உங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறா. அதோட இங்கெல்லாம் ஹட் பண்ணால் நம்ம ஹீரோ ஸ்டடி பண்ணியிருக்கான். அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கான், ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிச்சு ஒரு மாதம் பெய்யுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏதோ நம்ம ஹீரோ புக் ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், இந்த புக்கில் ஏதோ போட்டுருக்கின்னு போட்டு நம்ம ஹீரோ அங்கால திரும்பி பார்க்குறான். அவங்களாம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க கடுமையான. நம்ம ஹீரோ கன்னத்தில் கையை வச்சு யோசித்துக்கிட்டு சொல்கிறாங்க, ஆனால் என்ன ட்ரைனிங் எடுக்க விடலை, ஏன்டா என்னக்கிட்ட அந்த எபிலிட்டி இல்லையா, அதால் அந்த சயின்டிஸ்ட் சொல்லிட்டா என்ன புக் ரீட் பண்ண சொல்லி அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ மற்றக்கெல்லாம் சிரிப்பாங்க. நம்ம ஹீரோ அதெல்லாம் கவனிக்காமல் எழும்பிக்கிட்டு சொல்கிறான், அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, அவங்க என்னாச்சும் செஞ்சுட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ புக்கை வச்சுட்டு எழும்புறாங்க. இங்கே அந்த கிரவுண்டை தான் காட்டுறாங்க. கிரவுண்டுக்குள்ளே நம்ம ஹீரோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான் அவங்களாம் விளாட்றது, அவங்க விளாடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தனும் அவங்கவுங்களோட திறமையை வச்சு மற்றவங்களோட ஃபைட் பண்ணி ஒரு கேம் ஆட்டம் விளாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்பா இல்லை 5 பேர் நல்லா திறமையாக இருக்காங்கன்றாங்க. ஒன்று அந்த எல்லோ, இன்னொன்று அந்த ரெட் அவனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவன் நல்லா திறமையாக இருக்காங்க. இன்னொன்று அந்த கிளாஸ் ரெப் அவ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று அந்த கிளாஸ்மேட் ஒரு பொம்பளை ஒன்றா, மற்ற இன்னொன்று அவன் இவன் ஓவர் திறமையாக இருக்கான். நாங்கள் இவனை பார்க்கணுன்னு கூட நம்ம ஹீரோ அவன் ரைஸை வச்சு பார்க்குறான், யாராக இருக்குன்னு பார்த்தா அவன் எபிலிட்டியை பார்த்தா அவன் A rank, B rank, defend B, agility A, stamina B, mana A அப்படின்ட்டு அவனுக்கு எல்லாம் இருக்கு. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ நினைப்பாங்க, ஜீனியஸாக இவன் ஜீனியஸாக இருந்தாலும் எவ்வளோ புரிதல் இருக்கே அப்புறம் அவனுக்குன்னு சொல்லிட்டு இருக்கலே அங்கே நிறைய டீமாக கேதர் ஆகிக்கிட்டு இவன் பாரான். நம்மளோட ரெட் வந்து நம்ம ஹீரோவை பார்க்குறான். அப்போ நம்ம ஹீரோ கிட்ட 2 பேரும் வந்து பம்பளுக்குறான், ஏ நீ புக் தானே ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், நீ என்ன செய்கிற அந்த கிரவுண்டுக்குள்ளே அப்படின்னு கேட்கல. நம்ம ஹீரோ அதுக்கு ஏதாவது இப்போ பிரச்சனையாக உங்களுக்கு அப்படின்னு கேட்கல. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன் புக் ரீட் பண்ணவன் இவன் என்னத்துக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கல. திடீர்னு கீழே விழுந்துட்டான் அவன். என்ன நடந்துக்கிட்டு யாருக்கும் தெரியலை. அப்போ அவன் ரெட் சொல்கிறான், ஓல் என்னடா பண்ணிட்டியான்னு ரெட் திரும்பி பார்க்குறாங்க, யாரோ வாராங்க அப்படின்னு ரெட் பார்த்தாங்க. அந்த சயின்டிஸ்ட் தான் வாராங்க. அப்போ சயின்டிஸ்ட் வந்துக்கிட்டு இருக்கா, எனக்கு திரும்பவும் நோட்டீஸ் பண்ணிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கூட அவள் சயின்டிஸ்ட் சிரிச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்கா. நீங்கள்லாம் ட்ரைனிங் ஓலோ டக்குன்னு எடுப்பீங்க, ஓலோ டக்குன்னு உங்களுக்கு லெவல்லாம் கூடும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கலன்ட்டு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களை பார்த்தா அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே ஹட் பண்ணால் அவங்களாம் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஃபாரஸ்ட்டுக்கு. அப்போ அவ சொல்கிறான், அந்த ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் நீங்கள் போகிறீங்க, இங்கே வந்து நிறைய மான்ஸ்டர் இருக்கு, காப்ளின்ஸ்லாம், அதெல்லாம் நீங்கள் இப்போ அட்டாக் பண்ணி உங்களோட லெவலை இப்போ ஏற்ற போகிறீங்க நீங்கள், அதுக்கு தான் உங்களை கூட்டி வந்துச்சவங்கள. அப்போ அங்கே இருக்கிற நைட் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஹே இப்போ உங்களுக்கு சொன்னதெல்லாம் புரிஞ்சிக்க, அவங்களெல்லாம் நாங்கள் டீமாக பிரிக்க போகிறோம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ எல்லோரும் எங்களுக்கு புரிஞ்சிக்க அப்படின்ட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். அப்போ அவங்களெல்லாம் ஒரு ஒரு டீமாக பிரிச்சிக்கல அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் உன்னோட டீமில் சேர்ந்துக்கிறேன் ரெட்டுக்கிட்ட சொல்கிறான். அந்த பொம்பளை கேட்குறான், நீ என் டீமில் சேர்ந்தா பரவாயில்லண்டு எல்லோ கூட்ட. அப்போ எல்லோ சரின்றான். அப்போ கிளாஸ் ரெப் தனியாக ஓரமாக நிற்கிறான். நம்ம ஹீரோ அவனுக்கு பக்கத்துலாம் இருக்கான். அப்போ எல்லோரும் பார்க்குறாங்க, எது இவனுடைய நான் சேரணும் அப்படின்னு கிளாஸ் ரெப் ஒரு மாதிரி மூஞ்ச நீட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ அவங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க எல்லோரும். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், எனக்கும் உன்னோட சேர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றான். நம்ம ஹீரோ மூஞ்சில் அடிக்கமே. அப்போ அவ சொல்கிறா, அப்படி சேரணுன்றது கட்டாயம், இப்போ முடிவும் நம்மளோட கையில் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் டீமாக சேர்ந்தா தான் இங்கே உயிரோட இருக்கலாம் அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ நினைக்கிறான், அவளோட கேரக்டர் வந்து எல்லாட்டையும் அன்பாக இருக்கிறது, மற்றாக்களில் ஒன்றும் ஈஸியாக விடலை, எல்லாம் தன்னால் முடியும்னு நம்புகிற கேரக்டர்னு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு சொல்கிறான். அப்போ அவள் சொல்கிறா, உங்களை இப்போ எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுங்க உங்களோட வேலையை அப்படின்னு அவள் சொல்கிறா. எல்லோரும் மான்ஸ்டரை கன் பண்ணலான்ட்டு போகிறாங்க எல்லோரும். அப்போ நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அந்த பொம்பளையும் பேத்திட்டாங்க ஹார்ட்டுக்குள்ளே கிளாஸ் ரப்பும். அப்போ நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான், ஏய் நான் ஏதாச்சும் உனக்கு உதவி செய்யணுமா அப்படின்னு நம்ம ஹீரோக்கும். அவ சொல்கிறா, நீ எனக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்ல, நீ என்னை பின்னால் வந்தால் மட்டும் போதும் அப்படின்ற. அவ எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சரியா புரிஞ்சுதா அப்படின்னு அவ கேட்குறா. நம்ம ஹீரோவை பார்த்து நம்ம ஹீரோ சொல்கிறான், ஓகே அப்போ நான் ஓரமாக இருந்து வேடிக்கை பார்க்குறேன். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ அவன் நினச்சிட்டு போகிறா, இவன் ஒன்றுக்கு பிரயோசனமும் இல்லை, ஒன்றும் என்னத்துக்கு எந்த இதில் போட்டாங்களே ஏரியாண்டேக்கல. நம்ம ஹீரோ நினைக்கிறான், எனக்கு ஆல்ரெடி தெரியும் சுற்றி மான்ஸ்டர் இருக்கிறது என் கண்ணுக்கு விளங்குது, ஆனால் அவள் பார்த்துக்கலாட்டும் என்ன செய்கிறான்னு பார்ப்போம்னு நம்ம ஹீரோ முடிவெடுக்கிறான். அப்போ அங்கே காப்ளின் ஒன்று வருது. ஆனால் நம்மட அந்த கிளாஸ் ரெப்பை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கு ஒரு மாதிரி. அப்போ அந்த கிளாஸ் ரெப்பை அட்டாக் பண்ண வரு ஆயுதத்தில். அப்போ கிளாஸ் ரெப் ஒரு மேஜிக்கை போடுறா, டிவைன் ப்ரொடெக்ஷன் ஒரு மேஜிக்கை போடுறா. போட்டோன்னே அதெல்லாம் நகரவே இல்லை, அப்படியே கீழே விழுந்துட்டு நிலத்தோட நிலமா அப்பிட்டு அந்த மான்ஸ்டர். அப்போ அந்த மான்ஸ்டர் ஒரு மாதிரி உருமிக்கிட்டு இருக்கு. அப்போ அவன் அந்த டிவைன் ப்ரொடெக்ஷனை இன்னும் அதிகமாகிறா. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், உனக்கு ஏதாச்சும் உதவி வேணுமாண்டா? அவ சொல்கிறா தேவையில்ல அப்படின்றா. நம்ம ஹீரோ சரி அப்படின்றான். அப்போ அந்த மான்ஸ்டரை அவள் கொல்லாமல் வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த மான்ஸ்டர் கையை நகர்த்தி அந்த ஆயுதத்தை எடுக்க பார்க்குது. அப்போ அவன் நினைக்கிறா, அந்த ஆயுதத்தை எடுத்துருங்க, அந்த பவர் என்ன கொஞ்சம் கூட்டணும்னு பவரை கூட்டுற அவக்கு கொஞ்சம் கலைக்கிற மாதிரி போகுது, பவர் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறதால. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தால் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு கூட நம்ம ஹீரோ அங்கே போகிறான். போய்த்து அந்த மான்ஸ்டரை பார்க்குறான். பார்த்து அந்த மான்ஸ்டரை நம்ம ஹீரோ ஒரே அடியில் கொல்லலாம்னு பார்த்துப்புட்டு அதை கொண்டு போட்டுடுறான் நம்ம ஹீரோ. அப்போ நம்மளோட ஹீரோ அந்த மான்ஸ்டரை தலையை வெட்டி எடுத்துடுறான் தனியாக. அப்படி எடுத்து விட்டு ஒரு கல்லொன்று எடுக்கிறான் நம்ம ஹீரோ. கல்லொன்று எடுத்து கிட்ட போகிறான் அந்த மான்ஸ்டருக்கிட்ட. கல்லை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு. அப்போ அவ சொல்கிறா, ஏ என்ன செய்ய போகிற நீ இப்போ அப்படின்ற. அப்பா நம்ம ஹீரோ சொல்கிறான், நீ ஒன்றும் செய்ய தேவையில்ல, நீ கொஞ்சம் வேடிக்கை பாரு அப்படின்றா. அந்த மான்ஸ்டர்லாம் சுற்று போடுவோம் அவங்கள. இன்றைக்கி அந்த மான்ஸ்டர் அவங்கள கொல்ல போறிக்க அப்படின்ற மேலே அந்த மான்ஸ்டர் பார்க்கு. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், ஏ இங்கே பாரு அப்படின்ற. அவ சரி எனக்கு தெரியும்னு விடாத இது செய்கிற பவரை போடுறா. அப்போ அந்த பவரை போட்டோன்னே எல்லாம் அசையலாமல் போய்த்து நிற்கிது. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், நம்மளை சுற்றி நிறைய மான்ஸ்டர் இருக்குது, அதால் கவலைப்படுறதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, அப்போ அதெல்லாம் கொல்லத்தான் வேணுங்க அது அப்படின்றாங்க நம்ம ஹீரோ. எது கொல்லணுமா அப்படின்னு ஒரு மாதிரி பாவப்படுற. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், கொல்லாட்டி இந்த உலகத்தில் உசிரோட வாழ்ந்துக்கல மாட்டோன்றவங்க. அப்போ அவ சரி பண்ணு கூட அதில் தலையை அதில் கையாலே அதில் தலையை கிறுக்கி சாவடிக்க வைக்கிறா. அவள் சாவடிக்க வச்சோடனே நம்ம ஹீரோ சொல்கிறான், செத்துட்டு பத்தியா அப்படின்னு சொல்லவங்க அவக்கு ஒரு மாதிரி போகுது, மான்ஸ்டரை நான் கொண்டுட்டேனா ஒரு ஆள் அப்படின்னு அவ கத்திட்டுச்சா. ஒரு ஹியூமனை கொண்ட மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காவோ. அப்போ அவள் திரும்பி நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறா, ஏன் நீ பயப்படாமல் இருக்கியா, உனக்கு இது ஒன்றும் அஃபெக்ட் ஆகாத ஆளாட்டவங்களா இருக்கியா நீ, உனக்கு இதை பார்த்தா ஒரு மாதிரி இல்லையாண்டு அவ கேட்டுட்டுச்சா. நம்ம ஹீரோ சொல்கிறான், எனக்கெல்லாம் ஒரு ஃபீலிங்கில் இதை பார்த்து அப்படின்ற நம்ம ஹீரோ. அப்போ அவள் ஒரு மாதிரி பார்க்குறான் நம்ம ஹீரோ. அப்போ நம்ம ஹீரோ அந்த காப்ளினுக்கு கிட்ட பேசிட்டு சொல்கிறான், இது உண்மையிலேயே செத்துட்டு ஆனால் இவ்வளோ நேரம் இதை தாக்கு பிடிக்க வச்சிக்க போகிற அப்படின்றான். அப்போ அவளை பார்த்து கேட்குறான், நீ கொஞ்சம் பேனிக்கான மாரி உன்னால் தொடர்ந்து சண்டை போட முடியுமா, நம்ம இன்னும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போவோமா இல்லாட்டி வெளியே போவோமான்னு கேட்குறா நம்ம ஹீரோ. அப்போ அவ சொல்கிறா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிடுவேன், வா உள்ளே போகலாம் அப்படின்றா அவ. நம்ம ஹீரோ பார்க்குறான், அவ திருந்த மாட்டா போலேன்ட்டு. அதோட EPISODE முடியுது கைஸ்.